Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழரிலிருந்து காளியம்மா விலகல் வந்ததுக்கு பிறகு ஒரு சமூக வலைதளங்களை பரவலானது, ஒரு திமுகவுக்கு வரணும், நல்ல பேச்சாளர், seeman இவரை ஏமாற்றி விட்டார், ஒரு பெண் ஆளுமை, ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஸோ மீனவ சமுதாய பிரதிநிதியாக உங்களை திமுக பயன்படுத்திக்கலாம், இதுல என்ன தப்பு அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஆண்டாண்டு காலமாக கட்சியில இருக்கிறோம், நேற்று வரையும் கலைஞரை கருணாநிதி அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவாக பேசியவர், திராவிடத்தை இழிவுபடுத்தியவர், தந்தை பெரியாரை இழிவுபடுத்திட்டு இன்னைக்கு வந்துட்டு திமுகல எனக்கு ராஜ்யசபா சீட்டா இந்த பொறுப்பான்னு கேட்டால் எடுத்துக்குவீங்களான்னு ரெண்டு விதமான பார்வை திமுகவினர் மத்தியிலேயே நிலவுது. இதுல stalin பிறந்தநாளுக்குள்ள அவர் சேர்ந்துருவாருங்கிற ஒரு செய்தியும் நமக்கு தொடர்ச்சியா வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
kalliyammal திமுக சேருவாருன்னு எனக்கு தெரியாது. சேர்ந்தாலும் தப்பா இல்லையான்னு விமர்சிக்கிறதுக்கு அதுவும் நமக்கு வந்து சரியா இருக்காது. ஏன்னா இந்திய அளவில் நான் ஒரு வெளிப்படையான உண்மையை சொல்றேன். நீங்க இந்த கேள்வி கேட்டதால, இந்திய அளவில் பாஜகவும் திமுகவும் ஒன்று. இது நீ எப்படி எடுத்துக்கிறீங்கன்றத நான் விளக்க சொன்ன பிறகு பாருங்க. பாஜகல இன்னைக்கு இருக்கிற அகில இந்திய தலைவர்களை பல பேர் எந்த கட்சியில் வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
காங்கிரஸ்ல இருந்து.
காங்கிரஸ், பல்வேறு கட்சிகள், சிவசேனா, அகாலிதள், ஜனதா தள், அசாம் முன்னணி, லொட்டு லொசுக்கு எல்லா கட்சியிலிருந்து போனவங்க தான் பாஜக இருப்பாங்க.
ம்
யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் திமுக வந்து முந்தைய கட்சி, எல்லாத்துக்கும் முந்தைய கட்சி. ஆனால் பல்வேறு கட்சிகளிலிருந்து வந்தவர்களை திமுக வந்து அரவணைத்துக் கொண்டிருக்கிறது, அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக அமைச்சரவையில எத்தனை பேர் மற்ற மாற்று கட்சியிலிருந்து வந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது பட்டியல் போட்டால் பெரிய பட்டியல்.
அதிமுக அதிமுக
அதனால அந்த அதிமுக கூட முன்னாடி திமுக இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமா. ம்
ஆனால் அதிமுக தோன்றிய பிறகு அதிமுகவில் இணைந்து அந்த கட்சியிலிருந்து கலைஞரையும் கலைஞர் குடும்பத்தையும் போட்டு மேடையில் எப்படி அடிச்சாங்கன்னு தொண்ணூத்தி மூணுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவர்கள்லாம் இருக்காங்க. அதனால kalliyammal இங்கே சேருவாரா சேர மாட்டாரான்றல. ஆனால் எப்பவுமே வந்து கட்சி மாறியவர்களுக்கு நிறைய நெருக்கடி இருக்கும். நீங்க சொன்னீங்களே, நேற்று வரை திமுகவை, நேற்று வரை கலைஞரை, நேற்று வரை stalin ஐ, நேற்று வரை உதயநிதியை, கனிமொழியெல்லாம் கண்டம் துண்டமாக விமர்சிச்சுட்டு அந்த கட்சியில வந்து இணைந்து கொள்ள அவங்க தான் வெக்கப்படணும். ஏன்னா நீங்க ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒரு எல்லை மீறி விமர்சிக்கும் போது அவங்களுக்கு ஒரு அந்த நிலைமை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், இன்னொரு கட்சியில போய் ஐக்கியமாகும். அதனால வந்து இன்னொரு பார்வை எப்படி பார்க்கணும்னா, நீங்க வேற சித்தாந்தத்தில் இருக்கீங்க, நீங்க வந்து அங்க பதவிக்காக எங்கிட்ட வர்றீங்களா இல்லை அந்த சித்தாந்தத்தை தூக்கி போட்டு வர்றீங்களான்னு பார்க்கணும். அப்போ தமிழ் தேசியம் தோற்று விட்டது, திராவிடம் ஜெயித்து விட்டது, நான் திராவிடத்தால் ஈர்க்கப்பட்டிருக்கிறேன், இவ்வளவு நாள் தமிழ் தேசியம் பேசி அது போலியானது, பொய்யானது, அது மக்களுக்கு எதிரானது என்று முடிவு செய்து விட்டு நான் வந்து திராவிடத்தை ஏற்றுக்கொள்கிறேன், தமிழ் தேசியம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அது திராவிடத்தின் வெற்றி.
அப்போ என்ன நான் என்ன வந்து உங்களை ஈர்க்கிறேன், நீங்கள் எனக்கு எதிரியாக இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குபேந்திரன் சொல்வது உங்கள் மனசில் பதியுது, குபேந்திரன் சொல்வது ஏற்க ஏற்கக்கூடியதாக இருக்கிறது, குபேந்திரன் வழிதான் நல்ல வழின்னு நினைக்கிறீங்க. நான் வரும்போது ஏற்றுக்கொள்வது அரசியல், அதுதான் அரசியல். ஸோ அதனால் kalliyammal இங்கே வரலாமா வரக்கூடாதான்றது தீர்மானிப்பது நாம் வந்து முடிவெடுக்கக்கூடாது.
ம். இல்ல, ரெண்டு விதமான பார்வை வருது. திமுக முடிவாகல, stalin பிறந்த நாள் அன்று சேரப்போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி, விஜய் கட்சியில சேர்றதுக்கு ஆதவ் அர்ஜுனா ட்ரை பண்றாரு அப்படிங்கிற செய்தி, ரெண்டு செய்தியுமே வருது.
இல்லை, விஜய் கட்சியில் தான் அதிக வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து திமுகவில் அதிமுக கண் சொன்ன மாதிரி கடுமை விமர்சிச்சிட்டாங்க. இதற்கு முன்பு விமர்சித்தவர்களும் திமுக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடுமையாக விமர்சித்த முன்னணி நாயகர்கள் இப்போ இருக்காங்க, திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க. அது சொல்றேனே, சித்தாந்தத்தை தூக்கி போட்டு விட்டு ஏமாந்து விட்டோம், உங்களை நம்பி வராங்க இவங்க ரெண்டு பேரும், ஜீவா எங்களை ஏமாத்திட்டா சார், அவர் சொன்னதை நம்பணும். யோசித்து பாருங்க, இந்த மாதிரி ஃபோன் வந்தால் டிஜிட்டல் அரெஸ்ட்னா ஏமாறாதீங்க, இடி உங்களை கைது செய்யப்பட்டிருக்கிறது ஏமாறாதீங்கன்னு நூறு முறை ஃபோனில் சொல்கிறான். மக்கள் என்ன பண்ணுறான், நமக்கும் இடிக்கு என்ன சம்பந்தம், நம்ம யாரு, நம்ம எதுக்கு நம்மளை அரெஸ்ட் பண்ணோம், இடி உங்களை அரெஸ்ட் செய்கிறது, நீ யார் அரெஸ்ட் பண்ண, யார், நான் என்ன லெவல் திருடா, என்ன எதுக்கு நீ இடி அரெஸ்ட்னு சிந்திக்கிறோமா? உடனே பதட்டப்பட்டு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துட்டு ரூபாய் இருக்கிற ஐம்பதோ நூறையோ இல்லை ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ கொடுத்துட்டு பேபேன்னு முழிக்கிறோம். இதுதான் மனித சிந்தனை. ஸோ நீங்கள் சிந்திக்காத வரை உங்களை ஏமாற்றுகிறார்கள். நீங்கள் சிந்திக்கும் போது உங்கள் மூளைச்சலவை செய்து விட்டார் ஜீவா அப்படின்னு சொல்லி ஏமாந்த பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு உணர்றாங்களே, அப்போ வேற பக்கம் போகும்போது ஏற்றுக்கு தானே ஆகணும். அதனால் வந்து அவர் எந்த கட்சி போதும் அவர் உரிமை. ஆனால் அவர் பேசிய அந்த பேச்சுக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரா? திமுக மேடை ஏறியோ இல்லை தாவாக்கா மேடை ஏறியோ இல்லை அதிமுக மேடை ஏறியோ நான் சீமானை நம்பி ஏமாந்தேன் என்று வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவித்தால் காளியம்மனுக்கு இன்னொரு படி மேலே கூட பதவி கிடைக்கும்.
அப்படி அப்படி ஆனா அவங்களுடைய அறிக்கையில பெரியார் என்ற வார்த்தையோ திராவிடங்கிற வார்த்தையோ வரல. தமிழ் தேசிய சொந்தங்களே, என் உறவுகளே, கனத்த மனத்துடன் எழுதுகிறேன், கனத்த மனத்துடன் விளைகிறேன், இந்த டோன் தான் இருக்கு. அவர் இதுவரையும் பயணித்த கொள்கையிலிருந்து நான் மாறுறேன்னு அவர் சொல்லல.
அது ஒரு படி தானே, முதல் படியாக வெளியேறி இருக்கிறார். அடுத்தடுத்த படியில் வரும்போது அரசியல் வந்து எல்லாம் சாத்தியம். நான் சொல்லிட்டேன், இவ்வளோ தூரம் விளக்கம் சொல்லிட்டேன். அதனால எதுவும் சாத்தியம்.
ம். ம்.
நீ சேர்ந்த பிறகு வேற சாயம் எடுத்து பூசிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஜக பாஜகவில் நீங்கள் சேரும்போது என்ன, வாஷிங் மிஷின் ஒரு சொல்லுவாங்களே, வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்து உங்களுக்கு வேற சட்டை போட்டாக்கா நீங்கள் பாஜக, ஊழல் செய்தவரும் ஊழல் செய்யாதவரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம். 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 இப்ப annamalai போன்றவர்கள் வந்து வைக்கிற அந்த விமர்சனம் இருக்குல்ல, அந்த இந்தி ஸ்கூல் ஃபுல்லா நடத்துறதெல்லாம் நீங்க தானேன்ட்டு விடுதலை சிறுத்தைகள் வரையும் எடுத்து சொல்றாரு. இந்தி எதிர்ப்பு பேசுறவங்க குறைந்தபட்சம் இந்தி பாடப்பிரிவை கொண்ட ஒரு சிலபஸை கொண்ட ஸ்கூலை நடத்தாமையாவது நீங்க இருக்கணும் அப்படிங்கிற வாதத்தை annamalai பிஜேபியினர்லாம் பொதுவாக விவாதங்களை வைக்கிறாங்க. நீங்க கூட கலந்துருப்பீங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பொதுமக்கள்கிட்ட எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துறது?
பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இருந்த இந்திய எதிர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து அறுபத்தி ஏழு வரை நடந்த இந்திய எதிர்ப்பு, அதெல்லாம் இப்போ இருக்குமானா கிடையாது. நான் சொல்லட்டுமா, நான் எங்கள் ஊர் வேலூர் மாவட்டத்தில் நானே ஹிந்தி மூணாவது வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். மூணாவது வகுப்புனா ஒன் டூ த்ரீ இல்லை, ஹிந்தியில் மூணாவது வகுப்பு, பிரா பிராத்மிக் மத்தியமாக ராஷ்டிர பாஷா, புரியுதுங்களா?
மூணு பா ஆ, ஆமா. ம்.
அதனால் எங்களை நான் நகராட்சி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். நகராட்சி பள்ளியை நான் ப்ரைவேட்டில் கூட படிக்கல. எங்கள் அப்பா அம்மா எங்களை படிக்க வச்சாங்க. என்ன மாதிரி பல பேர் படிக்க வைத்தார்கள். ஸோ அதனால் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. பிரியப்பட்டால் படி, விருப்பப்பட்டால் படி, உனக்கு நிர்பந்தம் தான் போய் ஹிந்தி கற்றுக்கோ, அதெல்லாம் வந்து யாரும் சொல்ல. ஹிந்தி திணிப்பதைத்தான் எதிர்க்கிறார்கள். நூறு முறை சொல்லியாச்சு, லட்சம் முறை சொல்லியாச்சு, கோடி கோடியாக முறை சொல்லியாச்சு. annamalai க்கு புரிய போவதில்லை. அவர் ஒரே ஒரு சவால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்கிற கட்சியோடு தான் கூட்டணி, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிற மக்கள் மட்டும் ஓட்டு போட்டால் போதும். இந்த ரெண்டே ரெண்டு பிரச்சாரத்தை முன்னெடுக்கட்டும், அவர் வெற்றி வாய்ப்பு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
பவர் பாலிடிக்ஸ்லேயே தோத்துருங்கிறீங்க.
நீங்க ரெண்டே ரெண்டு மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்கிற கட்சியோடு மட்டும் கூட்டணி, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்கிற பெற்றோர்கள் மட்டும் ஓட்டு போட்டா போதும்.
ம். <laughs>
சொல்றார்ல, அப்பா அம்மா ஆசைப்படுறாங்க, ஏழை பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள், நீங்களாம் உங்களுக்கு எல்லாம் கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, வாய் இல்லையாங்கிறார்ல.
ம்.
தயவு செய்து இந்த ரெண்டே ரெண்டு வைத்து பிரச்சாரம் செய்யுங்க. நீங்க வெற்றி பெற்று ஆட்சி பிடிங்க, இல்லை கூட்டணியில துணை முதலமைச்சராங்க, உங்க விருப்பம். அதுக்கப்புறம் மக்கள் தீர்ப்புக்கு அப்புறம் அது பேசும்.
ம். அது மக்கள்கிட்ட எடுபடாது அப்படிங்கிறது உங்க பார்வையா இருக்கு. ம். சுத்தமா அது எடுபடாது இந்த மாதிரியான விஷயங்கள்.
அதான் சொல்றேனே, நீங்க அரசு பள்ளிகளுடைய நிலைமை வந்து அவருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. தனியார் பள்ளி படிக்கிற மாணவர்களையும் அரசு பள்ளி மாணவர்களையும் ஒப்பிடுவதே முட்டாள்தனமான விஷயம். அப்புறம் திரும்ப எத்தனை முறை நீங்க பேசுவீங்க இதை?
ம். சார், இப்ப கேஸ் போட முடியாதா? நமக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் தர முடியாதுன்னு ரொம்ப ஓப்பனால சொல்றாங்க, மிரட்டல் மாதிரி. நீ உனக்கு தமிழ்நாடு அவ்வளவுதான், உனக்கு ஒண்ணுமே தர மாட்டோம்னு ஐயாயிரம் கோடி உனக்கு தர முடியாதுன்னு மிரட்டுறாங்க சார். இது என்ன பண்றது? நம்ம கேஸ் போட முடியாதா?
அதாங்க, இல்லை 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 இப்போ நீங்கள் நீங்கள் ஐயாயிரம் கோடி தரத்துக்கெல்லாம் கேஸ் போட முடியாது.
நம்ம வழக்காடு பண்றது?
கேஸ் போட்டாலும் கஷ்டம். ஏங்க, சட்ட ரீதியான அங்கீகாரம் இருக்கிற சட்டமன்றத்திற்கே நீங்கள் வந்து ஃபைலை தூக்கி வச்சுட்டு இருக்காரு. கோர்ட்டுக்கு போனால் அவர் என்ன சொல்ற தெரியுமா? எனக்கு அனுமதி தரக்கூடாதுக்கு எனக்கு லா இருக்குன்றாரு கவர்னர். சுப்ரீம் கோர்ட் கேட்டுன்னு இருக்க. ஏங்க, எத்தனை கோடி செலவுங்க நீங்கள் கவர்னருக்காக ஒவ்வொரு முறையும் ஃபைலுக்காக போய் நீங்கள் கோர்ட்டில் செலவு பண்ணுற எத்தனை கோடி? மூணு வக்கீல் வைக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு சிட்டிங்க்கும் ஒரு கோடி ரெண்டு கோடி வசூல் பண்ணுறாங்க. எனக்கு தெரிந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் வந்து சரியில்லை. தமிழ்நாடு மக்கள் ஒன்று வேற மாதிரி முடிவெடுத்து இந்த அரசாங்கத்துடன் சேர்ந்து போராடணும், மக்களோடு போராடணும். வெறும் கட்சி ரீதியான போராட்டம்னு எடுக்கக்கூடாது, சரிங்களா? இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கவர்னரை அங்கீ அனுமதிச்சுட்டு அங்கீகாரம் பண்ணிட்டு கவர்னரை எப்படி வேலை வாங்க வேண்டும் என்று ஒரு கொள்கை ரீதியான முடிவை திமுக அரசாங்கம் எடுக்கணும். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
ம். கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள் இந்த கட்சிகளுக்குள் மாறுவது மாறுவது இயல்புதான். அது என்ன மாதிரியான அமைப்பு, இதுக்கும் kalliyammal மாறுவதற்குமான பாணி என்ன, எப்படி இந்த இந்தி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு, இந்த அரசியலை தமிழ்நாடு எப்படி பார்க்கிறது, பாஜக எப்படி பார்க்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களை சட்ட ரீதியாகவும் ஒரு அரசியல் அனுபவத்திலிருந்தும் ஒரு மூத்த பத்திரிகையாளராக பல்வேறு கருத்துக்களை உங்களுடைய பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து வெளிப்படுத்தினீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.